தூத்துக்குடி மாவட்டம் அத்திமரப்பட்டி அருகே உள்ள P.சவேரியார்புரம் அந்த கிராமத்தில் தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காணொலி காட்சிகள். இந்த கிராமத்தில் முறையான வாய்க்கால்கள் இல்லை, முறையான மழைநீர் செல்வதற்கான வழிகால் இல்லை. அதேபோல இந்த கிராமத்தில் குளம் இருக்கிறது. குளம் சரிவர ஆழப்படுத்தப்படவில்லை, அந்த கரைகள் மேம்படுத்தப்படவில்லை என்கின்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளை அந்த பகுதியை சார்ந்த கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக இந்த பகுதியில் மிக பெரிய வெள்ளமானது ஊருக்குள் வந்து பல ஆடுகளையும் கொண்டிருப்பதாக அந்த பகுதியை சார்ந்த பெண்களும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த பகுதியானது இதில் ஒரு ஓடை இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் அந்த நிர்வாகத்தினர் அந்த ஓடையை கூட செப்பனிடவில்லை என்று சொல்கிறார்கள். அதேபோல நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காரானது வெள்ளத்தில் அடித்து செல்லப்படும் என்கின்ற காரணத்தினால் கயிறு போட்டு கட்டி வைத்திருக்கிறார்கள். மேலும் இந்த பகுதியில் பல வீடுகள் முழுமையாக உடைந்திருக்கிறது. பல மக்கள் வெள்ளத்தால் பல பொருள்களை அடித்துச் செல்வதை பார்த்திருக்கிறார்கள். மேலும் வீட்டில் உள்ள பொருட்கள் எல்லாம் சின்ன பின்னமாகியிருக்கிறது வெள்ளத்தால். இதனால் அந்த பகுதியைச் சார்ந்த ஏழை மக்கள் மிகவும் வருத்தத்தோடு தங்களிடம் தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் குறைவானது களையப்பட வேண்டும், நீக்கப்பட வேண்டும் என்பதுதான் அந்த பகுதியை சார்ந்தவர்களுடைய கருத்தாகும். மேலும் மழை நீரானது குளத்திற்கு அடுத்தாற் போன்று இந்த பகுதி மிகவும் பள்ளமாக
ஒரு வீட்டுல ஒரு 10 ஆளுக்கு மேல வரல, தண்ணி சாப்பாடே கிடையாது.
செல்வம்னு கூப்பிடுவாங்க. ஆனால் ஆதார் அட்டையில் இருக்குது அந்தோணி ஜேசுராஜ்னு இருக்குது. நான் சொல்கிறத நல்லா கவனமாக கேளுங்க. 1957லேருந்து இந்த ஊருக்கு வெள்ளம் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நரம்பு முறையான வாய்க்கால் பெரியாற்று குளம்னு ஒரு குளம் இருக்கு. பெரியாற்று குளம் கரை சரியில்லாமல் தண்ணி தேக்க தொட்டியை சரிப்படுத்த முடியாமல் தண்ணி மறுகால் தட்டின உடனே சில்பாடி சௌரியாபுரம், சில்பாடி புதுக்கோட்டை எல்லைக்கு தண்ணி பெறுகிறது. சரியான முறைக்கு வாய்க்கால் இல்லை. அடித்தவரத்துலேருந்து நான் சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சுக்குங்க.
அது அரசாங்கமாக இருந்தாலும் சரி, வரும் அரசாங்கம் எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி வழி வாய்க்கால் தாராங்க. ஆனா இதுவரை இந்த மக்களை பத்தி யாருமே சீண்டலை. துட்டை கொடுத்து ஓட்டு வாங்குறாங்களே தவிர ஓட்டு போட்ட பிறகு யாருமே இந்த பக்கம் வர்றது கிடையாது. இவ்வளவு தூரம் கிடக்காங்க, அவனும் பட்டினி பசுமா இருக்காங்க, ஒரு பொட்டை ஒன்று கொடுத்ததே கிடையாது. சரியா? அதனால பல வீடுகள் இடிஞ்சு நிறைய சேதாரம், ஆடு மாடெல்லாம் காணாம போச்சு. நிர்வாகிகள் வர்றாங்க, கவர்மெண்ட் அதிகாரிகள் வர்றாங்க, வந்து இடிஞ்சு கிடக்கிற வீட்டை மட்டும்தான் நாங்க பார்ப்போம், தண்ணி ஏறி பொருள் போச்சுன்னா தரமாட்டோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு நடைமுறைக்கு இருக்கு. என்ன, அதனால எல்லா ஊர்கள்லையும் அதே தான் பேசுறாங்க. இந்த ஊர்ல சில்பாடு சௌரியாபுரம் சில்பாடு இந்த இடத்துக்கு பெரியாட்டுக்குளம் தண்ணி உடஞ்சிருந்தா மறுகால் தட்டிச்சுன்னா போதுமான தண்ணி வெளியே போறதுக்கு வடிகால் கிடையாது. வடிகால் கிடையாதுன்னா இதோட அதிகமான மழை பெஞ்சா ஊர் மக்கள் சேதாரம், ஏகப்பட்ட சேதாரம் ஆகும், வீடு அழிவு ஆகும். இப்பவுமே பாதி உயிர் காலி. அதனால இந்த தண்ணியை நீங்க சரியான முறைக்கு நீங்க கொண்டு போனால் பக்கத்துல இருக்கும் அத்திமரப்பட்டி, குலைகரசல், முள்ளக்காடு, முத்தியாரம் இதெல்லாம் நீங்க பாதுகாக்கப்படலாம். இந்த தண்ணி வரையும் ஓட தண்ணி வருது. ஒரு 10 கிராமத்தில் உள்ள 10 ஊர் 15 ஊர்ல உள்ள கம்மாக்கல் பூரா உடைஞ்சி, ஆமா ஊர் ஓரமாக தான் வருது.
ஆடு மாடெல்லாம் செத்து போச்சு.
ஊர் ஓரமான அந்த
தண்ணி தட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஓட தண்ணியில வந்த போது அந்த தண்ணி இந்த தண்ணி எந்த தண்ணி எதுக்குன்னு தெரிய மாட்டேங்குது. இது இந்த ஒரு பெரியாட்டு குளத்தினால தண்ணியில தூர் வாரினாங்க, சரியான முறைக்கு தூர் வாரப்படவில்லை.
இந்த குளங்க தூர் வர்றாங்களையா? எப்ப தூர் வர்றாங்க?
தூர் 2 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். 2 வருஷம் போன வருஷம் தூர் வாடி இருக்காங்க, ஒரு தடவை வாரி இருக்காங்க.
இல்ல திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தூர் வர்றாங்களா?
இப்போ பெரியாட்டு இப்போ நம்ம
கரை உடஞ்சிட்டோ?
இப்போ கண்வாயில துப்புர தண்ணி கிடையாது. நம்ம 48 கண்வாயில துப்புர தண்ணி கிடையாது. பொருளாதாரம் பாதிக்கப்படுது. எப்படின்னா தண்ணி அடுத்த விவசாயத்துக்கு தண்ணி கிடையாது. அவ்வளவு மதுபானத்தினால் மக்கள் மயக்கத்தில் தூங்குறான், மதுபானத்துக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறான். அதனால பொதுமக்கள் தண்ணியில மிதந்ததுக்கு காரணமே மதுபானம் தான்.
இப்ப இது வந்து குளமா இல்லையா? இவங்க எல்லாருமே இதுல குளிக்காங்க வைக்காங்க.
இது வந்து குளம் கிடையாது, குளம் வந்து அந்த பக்கம் இருக்கு.
சரி.
சரியா? இப்போ இது வந்து தண்ணி கட்டின இடம். இந்த தண்ணி வடியணும்னா இந்த தண்ணி இந்த பாத்துக்குங்க, இந்த தண்ணி கிட்டத்தட்ட ஒரு 2000 ஏக்கர் பரப்பளவுல பெரியாட்டு குளம் தண்ணி உடஞ்சி வடிகால் இல்லாமல் நிக்கி, இந்த தண்ணி வடிகால் இல்லாமல் அப்படியே எந்திரிச்சு ஓட தண்ணி இது மிஸ் ஆகி சில்பாடி, சௌரியாரம், புதுக்கோட்டை 3 ஏரியாவையும் நிரந்தரமான வாழ்வாதாரம் இல்லாமல் தண்ணி ஏறி மக்கள் நிறைய பாதிப்பு, உயிர் சேதம், ஆடு மாடு சேதம், வீடு இடிஞ்சது எல்லாமே இந்த பெரியாட்டுக்குளம் தண்ணி வைத்து தான் இந்த 3 புதுக்கோட்டை, சௌரியார்புரம், சில்பாடு, சௌரியார்புரம், சில்பாடு, நம்ம கூட்டாமொழி, சிலுவபுரம் இப்படி பகுதியை கை வச்சிருக்கியா. இதுக்கு சரியா அங்கே மறுகால் பெரியாட்டு குளத்திலிருந்து மறுகால் தட்டின உடனே தண்ணி வெளியே போகிறதுக்கு வடிகால் வேணும்யா. அந்த பாதை சில்பாடு சௌரியாபுரத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை தயவு செய்து அந்த வடிகாலை நிறுத்தினா எங்களுக்கு இந்த மாதிரி தண்ணி அது பாட்டுக்கு போயிரியா, எந்த தடங்களும் இருக்காது. இதை மட்டும் நீங்கள் தயவு செய்து கவர்மெண்ட் அதிகாரிகள் இடப்பட்டு நீங்கள் இதுக்கு முன்னால் வந்து வந்து பார்த்துட்டு போனீங்களே, எதனால இப்படி வெள்ளத்தோட எங்களை பல முறை போட்டிருக்காங்க ஐயா. பல முறை வெள்ளத்தோட பல முறை போட்டிருக்காங்க ஐயா. இதுக்கு வடிகாலே இல்லையா எங்களுக்கு? நாங்களுக்கு இதான் தீர்வா? எப்படி எங்களுக்கு இதுதான் தீர்வாயா? எங்களுக்கு ஒரு வடிகால் தந்தால் அந்த தண்ணி இந்த ஆளு போய்கிட்டே இருக்குய்யா. இது ஓட தண்ணி வருதுமா, நம்ம தப்பிடலான்னு ஓடிடலாம். இது எந்த தண்ணி வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. ரெண்டு தண்ணியும் சேர்ந்துடுதுமா. சரியா?